புதுசாக வீடு வாங்கி ஊர் கலாச்சாரத்தோட அவிச்ச மீன் சட்டியை பூனை சாப்பிடாம புருஷன் சாப்பிடாம வைக்கிறதுக்கு. அப்போ ஐஸ்வரியோட அண்டி உள்ளாக்கள், ஐஸ்வரியோட அண்டி உள்ளாக்கள் நீங்கள் இங்கே இருந்து இந்த சாமான் தமிழ் சாமான் வாங்குறதுக்கு லண்டனுக்கு வர வேண்டிய தேவை இல்லை. இருந்து இந்த மட்டியில் பக்கம் இருக்கிற நீங்கள் ஊரில் சின்ன வெங்காயம் நடுறதுக்கு சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு கீழே ஒரு மெசேஜாக போடுங்க. யாழ்ப்பாண அதாவது ஜப்னா ஸ்டோர் நல்ல கப்பல் குலை இருக்கு பாருங்க. உதுவும் ஒரு கதையண்டு எங்கே நிற்கிறேன்னு பாருங்க. ஜப்னா ஸ்டோர் யாழ்ப்பாண கடை எங்கே இருக்குது? யூகேல, அதுவும் அயஸ்பரி என்ற ஒரு சிட்டியில் நிறைய தமிழாக்கள் இருக்கணும். நிறைய தமிழாக்கள் இந்த இடத்துல இருக்கணும். வீடுகளும் இங்கே மலிவு. ஃப்யூச்சரில் லண்டனில் இருக்கிற ஆக்கள் மூவ் பண்ணி ஒரு லண்டனில் கிட்ட உள்ள ஒரு சிட்டிக்கு வர போகிறீங்கன்னு சொன்னால் இந்த ஐஸ்பரி சிட்டியை சூஸ் பண்ணுங்க. நல்ல மலிவாக இருக்குது. 3 பெட்ரூம் வீடெல்லாம் 350 4க்குள்ளே நல்ல வீடுகள் எடுக்கலாம். இடம் வந்து சரி, கிட்டத்தட்ட வெம்பிலிருந்து நான் காரோடி வந்தேன் 49 மினிட்ஸ், நியர்லி 1 ஹவருக்குள்ளே இந்த இடம் ஐஸ்பரி. நோட் பண்ணி வைங்க. ஃப்யூச்சரில் வீடு வாங்குறீங்கள் இந்த இடத்துல சூஸ் பண்ணலாம். லண்டனுக்கு கிட்ட எஃப்னா ஸ்டோரில் வந்து நிற்கிறேன். தமிழ் கடை, Sri Lankan Asian grocery of licence, இதுதான் கடையின் பேர். அட்ரஸை வந்து நான் கீழுக்கு போட்டு விட்றேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. எங்களோட தமிழ் அண்ணா ஒரு ஆள், அதுவும் எங்களோட யாழ்ப்பாணத்துக்கு பெருமை சேர்க்கிற வகையில் ஜாஃப்னா ஸ்டோர் என்று அடிச்சுக்கிறார். ஜாஃப்னா ஸ்டோர் என்று அடித்தாலே யாழ்ப்பாணத்தை காட்டும். அதே மாதிரி எங்களோட நாட்டின் பெருமையையும் ஈழப் பெருமையையும் சுட்டி காட்டக்கூடிய மாதிரி ஜாஃப்னா ஸ்டோர் என்ற பேரில் வச்சுக்கிறார். ஃபுல்லாக தமிழ் சாமான் இருக்குது. எங்களுடைய ஆக்கள் என்னண்டா இந்த அவுட் ஆஃப் சிட்டியில் உள்ள ஆக்கள் என்ன மனநிலையில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் லண்டனுக்கு வந்தால் மலிவு அல்லது லண்டனில் வந்தால் தான் எல்லாம் கிடைக்கும்ன்ற மனநிலையில் இருக்கிறீங்க. பட் இந்த ஐஸ்வரி சிட்டியில் என்ன இல்லைன்னு பாருங்க. மரவள்ளி கிழங்குல இருந்து தேங்காய் எல்லாம் மூட மூடையாக வச்சுக்கிறாங்க பாருங்க. 3 மூடை தேங்காய் அடகு, 4 அடே 3டா 5 மூடை தேங்காய். தேங்காயில இருந்து மரவள்ளி கிழங்குல இருந்து இஞ்சியில இருந்து உள்ளியில இருந்து நல்ல எலுமிச்சங்காய் தேசிக்காயில இருந்து ஏன் அங்கே ஒரு பம்பா வெங்காயம் வரைக்கும் ஐஸ்வரியில இருக்குது. சரிதானே? பாருங்க, பம்பா வெங்காயம் வரைக்கும் இருக்கு. என்ன விலை பம்பா வெங்காயம்? 10 ரூபா. லண்டனில் 10 ரூபா பசம், ஆயஸ்வரியில் 10 ரூபா. யோசிச்சு பாருங்க. அப்போ எல்லாம் இங்கே என்னண்டா அவுட் ஆஃப் சிட்டிகள் முழுக்கல்லையும் வந்து சாமான் லண்டனில் உள்ள மாதிரி தான் அவுட் ஆஃப் சிட்டிலேயும் சாமான் மலிவாக தான் இருக்குது. எங்களுடைய ஆட்கள் என்ன நினைக்கிறோன்னு சொன்னால் லண்டனில் தான் மலிவு, அவுட் ஆஃப் சிட்டியில் எடுக்க இயலாது என்று சொல்லி இந்த மனநிலையை எடுக்கிறீர்கள். இங்கே கரும்பு கட்டு கூட வந்திருக்குது கடைக்கு. கரும்பு கட்டுல இருந்து அப்புறம் கோதாரி இந்த கருப்பு கண்ணாடியை போட எல்லாம் கருப்பா தெரியுது ஐயா. ஓகே, உள்ளுக்கு வந்த உடனே பாருங்க, இலக்கியா பிராண்டில் என்ன சொல்கிற பரத்துற வடையில இருந்து லட்டுல இருந்து இந்த ஸ்வீட் ஐட்டங்கள் இதெல்லாம் பகோடா மிக்சர் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல என்ன சொல்கிறது, என்ன பழம்னு சொல்கிறது, அன்னமின்னா பழம். நல்ல அன்னமின்னா பழம் கிடக்குது. இங்கே பாருங்க, நல்ல பச்சை நெல்லிக்காய், கொய்யா பழம், இது என்ன சொல்கிறது, சப்போட்டா பழம். என்ன சப்போட்டா பழம். அதே மாதிரி இந்த ஃபண்டாக்கள், நெக்டோக்கள், அதே மாதிரி டேய் தோசைமா கூட இங்கே இருக்குடாப்பா. லண்டனுக்கு தான்டா தோசைமா வாங்குறது நிறைய பேர் வருவாங்க. இங்கே பாருங்க, தோசைமா எல்லாம் இங்கே இருக்கு. அப்போ ஐஸ்வரியோட அண்டி உள்ளாக்கள், ஐஸ்வரியோட அண்டி உள்ளாக்கள் நீங்கள் இங்கே இருந்து இந்த சாமான், தமிழ் சாமான் வாங்குறதுக்கு லண்டனுக்கு வர வேண்டிய தேவை இல்லையேண்டா. அவ்வளவு சாமானும் இங்கே இருக்கு. இலங்கை உற்பத்தியில் உள்ள கட்டிங் குட்டிங் ஐட்டம் இருக்கு. அதை நான் விளம்பரப்படுத்த மாட்டேன். ஆகவே சொல்கிறேன் இருக்கண்டு, நீங்கள் வாங்குற வாங்காத உங்களோட விருப்பம். அதே மாதிரி இந்த மசாலா பவுடர் ஐட்டம் டிஆர்எஸ் பிராண்டில் இருந்து, நெட்கோவில் இருந்து எல்லா பிராண்ட் மசாலா ஐட்டமும் வச்சிருக்கணும். மற்றது பிக்கிள் ஐட்டங்கள், மிளகாத்தூள் ஐட்டத்தை பாருங்க. மிளகாத்தூள் ஐட்டத்தில் கிங்ஸ் இருக்குது, சூர்யா இருக்குது, நிரு இருக்குது. அதே மாதிரி ரபீனான்ற பிராண்ட் இருக்குது. இவங்க ஆங்கிலோஷியன் கிசானா இருக்குது. மற்றது என்ன புது துர்காஸ், துர்காஸ் இப்போ லண்டனில் இல்லாத பிராண்ட் இல்லை, அங்கே மலரில் கூட இந்த துர்காஸ் பிராண்ட் இல்லை, லண்டனில் இல்லாத பிராண்ட் எல்லாம் இங்கே இருக்குது. இது மாதிரி கிங்ஸின் சரக்கு தூளா? கிங்ஸின் சரக்கு தூள். அப்போ எல்லா வகை சரக்கு தூளில் இருந்து அதே போல் இது என்னது லீலா ஜஃப்னா கறி பவுடர், இந்த பிராண்ட் ரிச்சி, ரிச்சி புது புது பிராண்ட் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மற்ற இந்த கார்லிக் ஜிஞ்சர் பேஸ்ட் அந்த ஐட்டங்கள், கட்டச்சம்பல், மாசிக்கருவாடு இதெல்லாம் இங்கே இருக்குது. அப்படியே இந்த பக்கம் திரும்பினீங்கண்டா ஏலக்காய் தோலக்காயில இருந்து வெங்காய பொரியல்ல இருந்து பிளம்ஸ், கஜு எல்லாமே ஒரு பொங்கலுக்குரிய ஐட்டம், எல்லா வகையான ஐட்டம் இந்த சைடில் இருக்குது. கடலையில இருந்து இங்கே பாருங்க, கஜு பேக்கெட் எல்லாம் நல்ல, சாரி, ப்ளம்ஸ் பேக்கெட், நல்ல ப்ளம்ஸ் பேக்கெட் இருக்குது. இங்கே பீனட்ஸ், ஃபுட் கோர்ட்டில் பீனட்ஸ் இருக்குது. என்ன பீனட், என்ன சொல்கிறது, பிஸ்தா மாறி சொல்கிறேன் பீனட்ஸ் உண்டு. அப்படி அங்கால போவோம். அப்படியே இந்த பக்கம் போனீங்களான்னு சொன்னால் இப்படி ஒரு முட்டு சந்து மாதிரி வந்து ரைட்டுக்கு திரும்பினீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் நெய் வகைகள் பாருங்கோ. நெய் வகையை ஒன்று ரெண்டு இல்லை, எத்தனை பிராண்ட் இருக்குண்டு. நல்லெண்ணெய் வகைகள், தேங்காய் எண்ணெய் வகைகள், எல்லா வகையான எண்ணெய்களும் இருக்குது. தேங்காய் பாலில் இருந்து முழுக்க இருக்குது. அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால், சாரி, ஃப்ரோசின் வெஜிடபிள் இருக்குது. மரவள்ளி கிழங்குல இருந்து முழு ஃப்ரோசின் வெஜிடபிளும் இருக்குது. வடை வரைக்கும் ஃப்ரோசினில் இருக்குது. அவசரத்துக்கு வீட்டை விசிட்டர்ஸ் வந்துட்டோம்டா தூக்கி எடுக்கா மைக்ரோவேல வச்சு போட்டு கொடுக்குறதுக்கு வடை வரைக்கும் இருக்குது. அத்தோட இங்கே பாருங்க, இண்டோஸ்ரீண்ட கஜு நட்ஸ் இதெல்லாம் இருக்குது. அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிலோன் ஐட்டம், சிலோன் பிஸ்கெட் இருக்குது. சிலோன் பிஸ்கெட்ல இருந்து கருவேப்பிலையில இருந்து 50 அம்புர்லங்காயில இருந்து இங்க பாருங்க, நல்ல அம்புர்லங்காய் கிடக்கு. நல்ல ஒரு மீன் குழம்பு உண்டு, ஜப்பான் மீன் குழம்பு ஒண்டு வைக்கணும். இந்த அம்புர்லங்காய் போட்டு சொர்க்கம் தாலாட்டும். வேணுமெண்டா மாங்காய்க்கு பதிலாக இதை போட்டு வச்சு பாருங்க, அவ்வளவு சுவையாக இருக்கும். பச்சை மிளகா, பச்சை மிளகா என்ன விலை என்ன? நீங்களே யோசிக்கிறீங்க. 699. லண்டன் பில்ல தான் விற்கிறாங்க, 699. இந்த முட்டை கத்திரிக்காய் பாருங்க, எல்லாமே நான் வெளியே நேராக கேட்டு சொல்கிறேன், நேரண்டா. 699, அங்கேயும் அதே விலை தான். இந்த முட்டை கத்திரிக்காய் விற்கிறாங்க. மற்றது வட்டுக்கத்தரி விற்கிறோம். அதே மாதிரி இது என்னென்னு சொல்கிறது, துதி. என்ன துதி? இந்த துதியை எடுத்து சீவி போட்டு சின்ன சின்ன வெட்டி வதக்கி போட்டு இறாலும் போட்டு வெள்ளைக்கறி வச்சு பாருங்க. அதுக்கு பிறகு தெரியும். 499 கிலோ. அதுக்கு பிறகு தெரியும் எப்படி என்று. இங்கே பாருங்க, முருக்கமில இருக்குது. அதே மாதிரி அகத்தி, அகத்தி சொதி இருக்குது. இந்த மூளை வருத்த மூளை கொதிக்காரர் அகத்தியில் சொதி வச்சிங்கன்னா மற்றவரை பேச மாட்டீங்க. அதே மாதிரி வல்லாரையில் இருக்குது. இல்லை, வல்லாரையில் கூட இருக்குது, வல்லாரையில் இருக்குது. பூசணிக்காய், எங்கட ஊர் பூசணிக்காய். என்ன மாதிரி வண்டி உள்ளாக்கள், என்ன மாதிரி வண்டி உள்ளாக்கள் இதை வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க, வண்டி குறையும். திருப்பி கேட்பீங்க, நீ ஏன் சாப்பிடுறேன்னு. எனக்கு சாப்பிட நேரம் இல்லை. மற்றது பப்பாக்காய். இந்த பப்பாக்காயை சீவி போட்டு பண்டிகை வந்து உப்பவியல் செய்கிற மாதிரி செய்யக்கல, இந்த பப்பாக்காயை போட்டு உப்பவியல் வச்சு போட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்க, நீங்களே யோசிப்பீங்க இது பப்பாக்காயாண்டு. பப்பாக்காயும் பண்டிகை மிக்ஸ் ஆகி வரைக்கல செம்மையாக இருக்கும் உப்பவியலுக்கு. அதே மாதிரி நான் கணக்க வீடியோவில் சொல்லியிருப்பேன், lemon crush best item. Lemon crush best item. என்னத்துக்கு பெஸ்ட்டுன்னு சொன்னால், இந்த கறிகள் எல்லா கறிகளுக்கும் ஆட் பண்ண நல்ல ஒரு வாசம் வரும். கருவேப்பிலை போடுற மாதிரி லெமன் கிரஷில் நல்ல ஒரு வாசம் வரும். நல்லா அடித்து இஞ்சி பூண்டு அடிக்கிற மாதிரி அடிக்கணும். அடிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். அதோட வாழைக்காய் இருக்குது, கொத்தவரை இருக்குது, பிசுக்கங்காய் இருக்குது. பிசுக்கங்காய் கீழே பார்த்தீங்கன்னா வெண்டிக்காயிலேருந்து ஊர் கத்தரிக்காயிலேருந்து ஊர் பைத்தங்காயிலேருந்து புடலங்காயிலேருந்து தொங்கல்ல வந்து தோசை மாவில் முடிச்சுக்கிறாங்க. அப்படி இந்த பக்கம் பிலாக்கோட்டையிலேருந்து இந்த மட்டுவில் பக்கம் இருக்கிற நீங்கள் ஊரில் சின்ன வெங்காயம் நடுறதுக்கு சின்ன வெங்காயம் இல்லையண்டா ஒரு கீழே ஒரு மெசேஜாக போடுங்க, அனுப்பி விட்றேன். மட்டுவில சின்ன வெங்காயம் இல்லாத இங்கே வரங்க சின்ன வெங்காயத்தை. அதே மாதிரி இங்கால சின்ன வெங்காயம் பேதாளக்காய் பாருங்க. சின்ன வெங்காயம் பேதாளக்காய் எந்த பெரிய காயண்டு பாருங்க. சின்ன வெங்காயம் பேதாளக்காய். அப்படியே தக்காளி பழம், தக்காளி பழம் இருக்குது, தக்காளி காய் இருக்குது. தக்காளி காய் போட்டு ஒரு மீன் சொதி வச்சு பாருங்க, தாலாட்டும். இனி வெயில் காலம் வருது தானே, அப்போ வெயில் காலம் பிறகு இந்த ஐட்டம், இந்த நெல்லி கிரசுகள், இதெல்லாம் ஒரு காலம். உண்மையாக சொல்கிறேன்.
இதெல்லாம் ஒரு காலம் களவா அப்படி குடிச்சிருப்போம். இதை கலந்து குடிக்கிறது, சீனி ஏன்னா தண்ணியில் கலந்து போட்டு குடிக்கிறது. வீட்டில் நாங்கள் களவா எடுத்து அவக்க அவக்க அடிச்சுக்கிறோம். கணவர் இப்போ ஞாபகப்படுத்தி அப்படி குடிச்ச ஆரம்பிருந்தீங்கன்னா கீழே எழுதுங்க, உண்மையாக நான் களவா குடிச்சினாண்டு நான் குடிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த ஐட்டம் இதெல்லாம் வந்து வீட்டில் வாங்கி இங்கே ஒரு மூலையில் வச்சிருக்கணும். வச்சிருக்கல வீட்டை ஒரு தடவை இல்லாத நேரம் பார்த்து களவா எடுத்து குடிக்கிறது. ஆனால் உண்மையாக இப்போ தான் தெரியும், இதோட ஒரு நாலஞ்சு மடங்கு தண்ணி ஆட் பண்ணி தான் குடிக்கிறேன். அப்போ இவ்வளவா மோசமானதை குடிச்சுக்கிறோம் அந்த நேரம். இப்பயும் குடிப்பியல். மற்றது இந்த திரிபோசா சமோசா, எம்டின்ற இந்த ஜாம் வகை, இலங்கைன்ற எம்டி பிராண்ட் ஜாம் வகையிலேருந்து, மற்றது மாங்காயிலேருந்து, மாங்காய் பிஞ்சிலேருந்து எல்லா தமிழ் மரக்கறியும், எல்லா தமிழ் மரக்கறிகளோட சேர்ந்தப்பட்ட மற்ற தமிழ் சாமான்களும் எங்கட ஜஃப்னா ஸ்டோர், யாழ்ப்பாணம் தமிழ் கடை. தமிழில் சொல்கிறேன்னா யாழ்ப்பாணம் தமிழ் கடை. இவைக்கு அங்கால இந்த கடைக்கு பின்பக்கமும் இருக்குது இருக்கு. வாங்கோ அதையும் பார்ப்போம். அதையும் பார்த்து மேலுக்கு மிழக்கு மூன்று ஸ்டோர் இந்த இடத்துல இருக்குது. அதோட இது வந்து <coughs> ஜஃப்னா ஸ்டோர் இன்னும் ஒரு கடை இருக்குது. அந்த கடைக்கு பேர் யாழ் ஸ்டோர். இங்கே பாருங்க, வெங்காயம் எல்லாம் மூட மூடையாக கொண்டு வச்சுக்கிறாங்க. வேளாக்காய பாருங்க, மூட மூடையாக இருக்கு வெங்காயம். இதுக்கெல்லாம் ஸ்டாக் வச்சுக்கணும். இந்த ஐட்டத்தில் வந்து இடியப்பமா, புட்டுமா, அப்பமா, இந்த எல்லாமே ஸ்பெஷல் ஐட்டம் அவ்வளோ வச்சு மாவோட இலங்கை சம்மந்தப்பட்ட அவ்வளவு மா வகைகளும் இங்கே இருக்குது. நல்ல புட்டுமா இருக்குது பாருங்க, புட்டுமா இருக்குது. அதே மாதிரி இடியப்பமா இருக்குது, இங்கே சிவத்த புட்டுமா இருக்குது. இப்படி எல்லா வகையான மா ஐட்டமும் வச்சுக்கலாம். இஞ்சால அப்பள ஐட்டங்கள் இருக்குது. இஞ்சால மற்ற மாக்கள் ரவையிலேருந்து கடலையில இருந்து இந்த ஐட்டங்கள் இந்த செக்ஷனில் இருக்குது. நூடுல்ஸ், இலங்கை நூடுல்ஸ்ல இருந்து சித்த மிளகாயில இருந்து அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளவு வகையான சோயா மீட்டும் வச்சுக்கிறாங்க. அப்பா மூச்சு வாங்குதப்பா. இந்த பக்கம் பாருங்க, அப்படியே திரும்புங்க. நீங்கள் வீடியோ பார்த்து பார்த்து என்ன பேசணும், என்னத்தில் காட்டுறாண்டு. இந்த பக்கம் முழுக்க முழு மசாலா வகைகளும், அதாவது பேக்கெட் பண்ணி வர ஆச்சி பிராண்ட், பிரின்ஸ் ஃபுட், அதே மாதிரி வேற என்ன பிராண்ட் இருக்குது, சக்தி மசாலா, அதே மாதிரி கீழுக்கு இந்த ஊறுகாய் ஐட்டங்கள் அங்கேயும் வச்சுக்கணும், இங்கேயும் வச்சுக்கணும் ஊறுகாய் ஐட்டம். மற்ற இந்த புது தமிழ்நாட்டுக்காரர் விதம் விதமான மசாலா போடுவாங்க, சிக்கன் சுக்கா, அந்த சுக்கா, இந்த சுக்காண்டு. அதற்கெல்லாம் தனித்தனி சாண்ட் மசாலாவிலையும் ஆச்சி மசாலாவிலையும் வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி பிரியாணி, நிறைய பிரியாணி ஐட்டங்கள் வச்சு பிரியாணி மசாலா ஐட்டங்கள் வச்சுக்கிறாங்க. அதே போல் இந்த கீழுக்கு வந்து ஃப்ரோசன் ஃபிஷ். இந்த ஃப்ரோசன் ஃபிஷ்ஷில் ஒரே ஒரு ஐட்டம் இல்லை, நான் சொல்லியிருந்தேன், எல்லா இடத்துலையும் வீடியோ செய்ய சொல்லியிருப்பேன், மிஸ்டர் கிங்கன்னு சொல்லி என் ஃப்ரெண்ட் ஆள் வீடியோ இந்த ஃபிஷ் செய்கிறவன்னு சொல்லி வாரக்கிழமையிலேருந்து அந்த பிராண்டும் வாரத்துக்கு சாத்தியம் இருக்குது. அவன் ஃபோன் நம்பரை கொடுத்துருக்குறான். இவர்கிட்ட பஸ்ஸுகிட்ட பிடிச்சிருந்தால் வாங்குங்கன்னு சொல்லியிருக்கிறேன். ஏன்டா எனக்கு அவர்கிட்ட பிராண்ட் பிடிக்கும் மிஸ்டர் கிங்கிட்ட, அதால் அவருக்கு சொன்னான் இவருக்கு சொன்னான், தேவையாண்டா யூஸ் பண்ணுங்கொண்டு. அதே போல் கருவாட்டு வகைகள் எல்லா வகையான கருவாடும் இருக்குது. நல்ல கருவாடு இருக்குது, நல்ல இறால் கூனி இருக்குது. நல்ல ஒரு தேங்காய் பூ சம்பலோட அந்த இறால் கூனியை போட்டு இடிச்சிட்டு கோதுமை ரொட்டியோட மட்டிச்சு வாயில் விட்டா அதுக்கு புறா தெரியும் வந்து அருமை அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, கட்டா கருவாட்டில் இருந்து நல்ல நெத்தலி இருக்குது. இந்த நல்ல நெத்தலி, நல்ல நெத்தலி இருக்கு. அதோட இப்படி வெளியால போய் அங்காலேயும் ஒரு ஸ்டோர் இருக்கு, அதையும் காட்டுறேன். மேலுக்கும் ஒரு இடம் இருக்குது, அதையும் காட்டுறேன். கடையை பார்த்தா சின்ன மாதிரி இருக்கு, உள்ளுக்கு வர வர என்ன சொல்றது, அந்த பிக்குவல் கையில் இருக்க என்ன சட்டி அச்சையை பாத்துற மாதிரி இருக்குது. உள்ளுக்கு வர வர நிறைய ஐட்டம் இருக்கு. வாங்க, அப்படி பின்னுக்கால போய் அந்த டோரையும் காட்டுறேன். இப்படி அந்த படியால பின்னுக்கு வந்தீங்கண்டா இங்கே ஒரு கடை இருக்கு, இதுவும் அவன் தான். ஓகே, இதில் ஒரு பட்டன் இருக்கு, பார்த்தீங்கன்னா தொடக்கம். இதுக்குள்ள பெரிய பெரிய பேக்குகள் 15 20 கிலோ 30 அந்த பெரிய பேக்குகளில் உள்ள அரிசி வகைகள், மா வகைகள் இதுகள் எடுக்க போறீங்கன்னா இதுக்குள்ள நடக்குது. அதே மாதிரி இங்கே கொஞ்சம் ஃப்ரோசன் ஐட்டம் இருக்குது. இந்த வெஜிடபிள்ஸ் க்ரீன் பீன்ஸில் இருந்து அந்த அதில் அங்கே வைக்க இயலாத ஐட்டங்களை இங்கே வச்சிருக்கணும். அதே மாதிரி இங்கே கொஞ்சம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இந்த மா ஐட்டம், சின்ன சின்ன அரிசிகள், எண்ணெய்கள் கொண்டு அதுக்குள்ள வைக்க இல்லாத வந்து இதுக்கு வச்சுக்கணும். அப்போ ஆக மொத்தத்தில் பெரிய பெரிய அரிசி பேக் எல்லாம் இருக்குது. 20 கிலோ அரிசி பேக், 10 கிலோ அரிசி பேக், 5 கிலோ அரிசி பேக். அப்போ நீங்கள் வந்து லண்டனில் தான் பெரிய பேக் அரிசி வாங்கலாம், இங்கே ஐஸ்வரியில் இல்லை, எல்லாம் ஐஸ்வரியோட கிட்ட உள்ள சிட்டியில் உள்ள ஆட்கள் கூட இங்கே வந்து நீங்கள் வாங்கலாம். இங்கே பாருங்க அப்பமா, இந்த பாருங்க அப்பமா வந்து பெரிய 5 கிலோ பேக் இங்கே இருக்குது. அதே மாதிரி புட்டுமா வந்து 5 கிலோ புட்டுமா இங்கே இருக்குது. அப்போ இங்கே சப்பாத்தி மானா பெரிய பெரிய பேக் இருக்குது. வாங்க அப்படியே மேலுக்கு அவ இந்த கடையில் மேலுக்கு ஒரு இடம் இருக்குது, அதையும் காட்டுறேன்னு வாங்க. இங்கே உள்ளுக்கு ஒரு நல்ல ஒரு கூல் ரூம் ஒன்று இருக்குது. வெயிலுக்கு இதுக்கு நிற்க நல்லா இருக்குது. இதுக்கு ரெண்டு கண்ணு வெங்காயம் கொண்டு மாதிரி இருக்குது. இங்கே என்னண்டா முழு தமிழ் மரக்கறிகளும் இங்கே இருக்குது. முன்னுக்கு ஒரு சில சாமான் வாடி இருந்தால் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அந்த வாடினதை தூக்கி பேக்கில் போடாமல் பொடியல்கிட்ட கேளுங்க, தம்பி இது வாடி போயிருக்கு, ஃப்ரெஷ்ஷாக உள்ளது உள்ளுக்கு இருக்கான்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க எடுத்துடுவாங்க. நிறைய தமிழ் கடையில் என்ன நடக்குன்னு சொன்னால் முன்னுக்கு வாடி இருந்தோன்னே இது சரியில்லைன்னு விட்டு போகிறது. அப்போ வெளியில் வைக்க வைக்கல ஒரு ஒன்று ஒன்றரை மணி நேரத்தில் வாடி போயிடும். அப்போ ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு தேவைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சொன்னீங்கன்னு சொன்னால் எடுத்து இணைஞ்சாங்க. முருக்கங்காய் எல்லாம் நல்ல முருங்கா அடகு ஐஸ்வரியில் முருக்கங்க நல்லா பாருங்க எப்படி காயிட்டு நல்லா கழிக்க இப்படி முத்தல் காய் ஆக முத்தலும் இல்லை, முத்தரண்டாம் கூட இது கழிக்காய் பாருங்க. முத்தரண்டா அப்படி முறுக்க முறியும், இது முத்தல் இல்லை. எல்லா வகையான ஐட்டமும் இருக்குது. நல்ல பச்சை பாவக்காய் இருக்குது, சல்ரோக்காரர் பச்சை பாவக்காய் இருக்குது. இதெல்லாம் வாங்கி சமைச்சிங்கன்னா சல்ரோம் எல்லாம் இல்லாம போகும். எல்லாமே நிறைய ஸ்டாக் இருக்குது. மேலுக்கு இந்த கடைக்கு மேலே வந்து ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது, அதை நான் காட்டுறேன் வாங்குவோம். அதை நீங்கள் படியால் போகிறத பார்த்தீங்கன்னா சரி அப்படி ஓடியாங்க. அப்படியே மேலே வந்தோடனே மங்களகரமாக பிள்ளையாரை வச்சுக்கிறாங்க முன்னுக்கு. அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால், இஞ்சால பார்த்தீங்கன்னா கோயில் சாமான்கள், இந்த மாலைகள், உருத்ராட்ச மாலைகள். என்னடாப்பா அங்கே பார்த்த நேபாளத்தில் உருத்ராட்ச கூட்டத்துக்கு பார்த்த விட இங்க கூட கிடக்கு. என்ன நேபாளத்தில் அங்கே காசு ஒரு 50 ரூபா கொடுத்து விட அப்படியே உருத்ராட்ச கொண்டு அள்ளி தருவாங்க. ஓ அங்கே உருத்ராட்ச மாலைகள் எல்லாமே இருக்குது. இந்த மற்ற மாலைகள். அப்படி எங்கால வந்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளேயும் கொஞ்சம் மசாலா ஐட்டங்கள் வச்சுக்கணும். இந்த பலூடா ஐட்டங்கள், மசாலா ஐட்டங்கள், இந்த சின்ன சின்ன வேறு வேறு பிராண்டில் உள்ள பெருஞ்சீரகம் சின்ன சின்ன மசாலா ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. அப்படி இஞ்சால வாங்கும், இஞ்சால வாங்கும். அவுட்டில் உள்ள நீங்கள் ஆ வேண்டா லண்டனில் வந்து தான் அண்ணன் மணி வாங்கணும், சங்கு வாங்கணும், சிவலிங்கம் வாங்கணும். நீங்கள் இதுக்குள்ள உள்ளதை விட வேறு என்ன அங்கே வாங்க போகிறீங்க பாருங்க. இங்கே பாருங்க, நல்ல புல்லு பாய். இனி சம்மர் வந்துட்டுது. இனி சம்மர் வந்தோடனே பாக் வழியாக போய் குந்தி இருந்து சமையல் சாப்பாடுன்னு சாப்பிட்றானே, அதுக்கு இப்படி ஒரு பாயை கொண்டை பாருங்க. புல்லு பாய், நல்ல புல்லு பாய் கொண்ட கீழே விரிச்சு போட்டு பாக்கில் போட்டு படுத்தா அந்த மாதிரி. மற்றது இப்படியும் இருக்குது தானே, ஊரில் போய் கல்யாணத்தை கட்டி போட்டு நாங்கள் வந்துட்டு அங்கே இருக்கிறார்கள் சொல்லுவீங்கன்னா, நாங்கள் ஊரில் தும்பு தடியாக தான் கூட்டினாங்க, எங்களுக்கு தும்பு தடி தான் வேணும்னு கேப்பினோம். அதுக்கு தும்பு தடி தான் இருக்குது, கூட்டுறதுக்கு தும்பு தடி வரையும் இருக்குது. அப்படியே பிள்ளையாரில் இருந்து விளக்குகளில் இருந்து இந்த கோயில் சாமி பக்தி இந்த முக்தி அவரோட சம்மந்தப்பட்ட ஆட்கள் முழு பேருக்கும் எல்லாமே இருக்குது. சாமர்த்திய வீடு செய்கிற ஆட்களுக்கு தான் மெயினாக இதை காட்டுவோம். பார்த்தீங்களா, லண்டனில் கொத்து சுண்டும் சத்தகமும் இருக்குது. அப்போ லண்டனில் மீனிங் ஐஸ்வரியில் இங்கே இப்போ கனவேரண்டா அண்ணன் அந்த கொத்து சுண்டு வாங்கணும், லண்டனில் வாங்கணும். லண்டனில் தேவையில்லை. அப்போ ஐஸ்வரி கிட்ட உள்ளாக்கள், ஐஸ்வரி கிட்ட இது லூட்டன் கிட்ட ஐஸ்வரிக்கு, பேர்மிங்கம் கிட்ட ஐஸ்வரிக்கு, வேறு எந்த சிட்டி என்ன கிட்ட, மில்டன் கீன்ஸ் கிட்ட ஐஸ்வரிக்கு, பட்வர்ட் கிட்ட ஐஸ்வரிக்கு. அப்போ இந்த சிட்டியில் உள்ளாக்கள் சாமர்த்தியோட செய்கிறதுக்கு கொத்து சுண்டு அதே மாதிரி சத்த காம்பு எல்லாம் தேவைண்டா இவையிட்ட இருக்குது, வந்து வாங்குவோம். மற்றது புல்லாங்குழல் ஊதி விளையாடுறாக்களுக்கும் இந்த மாதிரி புல்லாங்குழல் சின்ன பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம். அப்படியே வேட்டி சால்வை, சந்தன குச்சு, திரியல், இந்த புது வீடு போகிறாக்கள், புதுசாக வீடு வாங்கிட்டு போகிறாக்கள், புது வீடு போகிறாக்களுக்கு இருக்கு. இது என்னென்ன சாணி வரட்டியாண்ணே? இது என்னத்துக்கு? ஓமம் வளர்க்குறதுக்கு ஐயா கேட்பாராம். சாணி வரட்டி ஓமகுண்டம் வளர்க்குறதுக்கு இங்கே இருக்குது. சாணி வராட்டி இருக்கு. அங்கே ஊரில் இருந்து வந்திருக்கா? சாணி வராட்டி வந்திருக்கு. இந்த ஐயருக்குரிய ஐட்டங்கள், ஐயர் குத்து விளக்குல இருந்து எது நெல்லுக்கு இல்லை நவதானியம் கிவதானியத்துல இருந்து எல்லா ஐட்டமும் இருக்குது. நீங்கள் புட்டை வைக்கணும்னா மூங்கில் புட்டு கூட இருக்குது. இங்கே மூடி கிடியோட மூங்கில் புட்டு வரையும் இருக்கு. இங்கால தெற்ப, இந்த ஐயர்மாரோட சம்மந்தம் தெற்ப, திருகணி, சமைச்ச சாப்பாடு. இது என்ன, இது என்ன, என்னன்னு சொல்றது? உரி, உரி அல்ல, லண்டனில் ஓட தெரியும் இல்லை, அப்படி பார்க்கட்ட லண்டனில் ஓடும் இல்லை.
பழைய சாமான்.
புதுசாக வீடு வாங்கி ஊர் கலாச்சாரத்தோட அவிச்ச மீன் சட்டியை பூனை சாப்பிடாம புருஷன் சாப்பிடாம வைக்கிறதுக்கு உரி. ஓ, வீடு குடி விடுறாங்களுக்கு நீத்து பூசணிக்காய் வைக்கிறதுக்கு. ஓ, அதுக்கும் வைக்கலாம் என்ன? அதுக்கும் வைக்கலாம். வீடு குடி விடுறாங்க நீத்து. நான் இஞ்சாம முதல் பார்க்குறேன் உண்மைக்கு. மற்ற இடத்த இந்த நோமல் உரியில் கயிறு போட்டு கட்டுவாங்க. இது ஒரிஜினல் உரி. யாரோ நான் நினைக்கிறேன், யாரோ நெடுந்தீவு பாட்டி பின்னி இருக்கு. ரெண்டா நெடுந்தீவு பாட்டி தான் இவ்வளோ பக்குவமாக இந்த பின்னல் பின்னுறது பின்னி வந்திருக்குது. உரி இருக்குது. புருஷன் அவிச்ச மீன் சட்டிகள் களவெடுக்காமல் இருக்கணும்னு சொன்னால் மேலே தூக்கி வச்சிங்கன்னா கவனமாக இருக்கும். மற்றது கூழகப்பை. சாதாரண அகப்பையில் கூழகப்பை. கூழகப்பைன்னா இப்படி இருக்கும். குண்டால்னா இப்படி கிள்ளி ஊத்துறதுக்கு கூழகப்பை சிரட்டையில். அதே போல் இந்த பக்கம் பிளாஸ்டிக் ஐட்டங்கள், நீங்கள் ஏதாவது பிளாஸ்டிக் எடுத்தாலும் அதே மாதிரி எங்களை ஐயர்மார் ஓமகுண்டம் வளர்க்குறதுக்கு ஐயர்மார் உங்களுக்கு ஒரு ஓமகுண்ட பொருட்களும் இருக்குது. அப்படியே வாங்கி சனத்தை பேக்காட்டி கொளுத்துங்க. சொன்னா அப்புறம் சொல்லுவீங்க ஐயர்மாரை பாய்க்கிறோம்ண்டு. இங்கேயும் வந்து ஈழத்திலேருந்து வந்த பிஸ்கெட் ஐட்டங்கள் இருக்குது. ஈழத்து சாப்பாட்டில் உள்ளது எல்லா பிராண்டுகள்லையும் இருக்குது. இதில் இந்தியாவில் தமிழ்நாடு, கேரளாக்காரர் அவைக்குரிய பிராண்டுகள் இருக்குது. இந்த பக்கம் நிறைய டீ பேக்ஸ் இருக்குது. ஈழத்து டீ பேக்கும் இருக்குது, இஞ்சத்து டீ பேக்கும் இருக்குது. இந்த ப்ரூ கோப்பி, தமிழ்நாட்டுக்காரர் பிரபலியமான ப்ரூ கோப்பி இருக்குது. இந்த க்ரீன் டீ, அந்த டீ, இந்த டீ என்று எல்லா வகையான டீ பேக்ஸ் ஐட்டம் இதில் வச்சுக்கணும். அத்தோட ஐஸ்வரியில் யாழ்ப்பாண, அதாவது ஜப்னா ஸ்டோர் நல்ல கப்பல் குலை இருக்குது பாருங்க. உண்மையாக நல்ல பழம்டாப்பா, சூப்பர் பழம், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதோட கேசர் மாம்பழம். நான் என்ன விலை விற்கிறீங்க கேசர் மாம்பழம் என்ன விலை? 20 பவுண்ட். லண்டனில் விற்கிற விலை விற்கிறீங்க. லண்டன்லேயும் 20 பவுண்ட் தான். சரி, பொய்யை சொல்லி இது பொய்யை சொல்லி சனத்தை மாற்றக்கூடாதுன்னு பொய்யை சொல்லி லண்டனில் இது 20 பவுண்ட் தான். அல்பர்டனில் மட்டும் 19 பவுண்ட் விற்கிறாங்க. அது அல்பர்டன் இந்தியன் அந்த கம்யூனிட்டியில். மற்ற இடமெல்லாம் 20 பவுண்ட் தான் விற்குது. பொய்யை சொல்லி போட்டு உங்களை நீங்கள் ஏமாத்துற மாதிரி கூடாது, உண்மையாக சொல்லணும். மற்ற இந்தியாவில் எங்கே கட்டிங் குட்டிங் இருக்கு உடனே. ஆ, அதான் இருக்கு. இப்போ இலங்கை இந்த கட்டிங் இந்தியாண்ட ஓல்டு மங்க் ரம் இருக்குது. மற்றது அதி விசேஷம் கட்டிங் குட்டிங் பீப்புள் இலங்கை தயாரிப்பு இருக்குது, அதி விசேஷம். மற்ற இந்த சித்தாலேவை இந்த தலைக்கு பூசுறது, தலை காலுக்கு பூசுறது, வெள்ளையா வார கருப்பா வார கிரீமுகள், நாவல் பழ பவுடரில் இருந்து வசம்பு பவுடரில் இருந்து சவுக்காரங்கள், இலங்கை இந்திய சவுக்காரங்கள், சல்லைட் சவுக்காரம் எல்லாம் இருக்குது. பப்பாயா சவுக்காரம் இருக்கு என்ன? பப்பாயா இருக்குது. பொம்பளை பிள்ளைகள் வடிவா கேளுங்க, பப்பாயா சவுக்காரம் இருக்கு இங்கே தமிழ் என்ன ஜப்னா ஸ்டோரில்.
மற்றது இதுக்குள்ள இந்த இலங்கைன்ற ஜூஸ் ஐட்டங்கள், மற்றது இலங்கைன்ற கட்டிங் குட்டிங் பியர் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. அத்தோட இந்த கேமரா இங்கே காட்டையா, எந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, இல்லை கொமெண்ட்ஸில் எழுதுங்க. இங்கே இந்த அயஸ்பரியில் இப்படி ஒரு தமிழ் கடை எல்லா சாமான்களோடையும் இருக்கேக்கல, இந்த அயஸ்பரியை அண்டி உள்ள தமிழாக்கள் என்னத்துக்காண்டி லண்டனில் வந்தால் தான் எல்லாம் வாங்கலாம்னு நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் இந்த கடைக்கு வாங்கோ, ஒரு தடவை ஃபர்ஸ்ட் வாங்கோ, விலையில கம்பேர் பண்ணுங்கோ, அதுக்கு பிறகு அடுத்த சிட்டிக்கு போகிறத பற்றி திங்க் பண்ணுங்க. இதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா நான் எல்லா தமிழ் சிட்டியில் போய் தமிழ் கடையில் வீடியோ செய்கிறேன். நான் அது சொல்கிற விஷயம் வேண்டாம், லோக்கலில் உள்ள தமிழாக்கள் ஃபர்ஸ்ட் லோக்கலில் உள்ள தமிழ் கடையை தமிழ் ஆக்களை சப்போர்ட் பண்ணுவோம். அவையில் இல்லை உங்களுக்கு ஹாப்பி இல்லை, அவையிட்ட சாமான் இல்லை, இல்லை விலை கூடியண்டா வேறு கடைகளுக்கு போகிறத பற்றி திங்க் பண்ணுங்க. என்னை பொறுத்தவரையில் நான் இப்படி ஒரு அவுட்லோட் சிட்டியில் இருந்தால் நான் முதல் போகிற கடை வந்து எங்கள் தமிழாக்கள் ஸ்டோருக்கு தான் போவேன். அதுக்கு பிறகு தான் மற்ற கடைக்கு போவேன். ஈவன் நான் மீன் வாங்குறேன்னா கூட அப்படி தான் தமிழாக்கள்கிட்ட போய் ஃபஸ்ட் வாங்குவேன். இல்லை அந்த கடையில் இல்லையண்டா தான் மற்ற கடைக்கு போவேன். இது என்னுடைய மன. 5 ரூபா 50 சதத்தை இப்போ மீன் எல்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு கடையில் 10 ரூபான்னு மற்ற கடையில் 9 50 தான் இருக்குது. அந்த 50 சதத்தை நாங்கள் பொக்கையில் சேவ் பண்ணி பெரிய கோட்டை கட்ட போகிறது இல்லை. பட் சின்ன கடைக்கு சின்ன பிஸ்னஸ் வச்சுருக்காலும் பெரிய பிஸ்னஸ் வச்சிருக்கல, பெரிய பிஸ்னஸ் வச்சுருக்கவன் கொஞ்சம் மார்ஜினை குறைச்சி கொடுப்பான். சின்ன பிஸ்னஸ் வச்சது எங்களோட தமிழாக்களாக இருந்தால் நாங்கள் அந்த தமிழாக்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதா எங்களோட இனத்துக்கு நாங்கள் செய்கிற பெருமை. வேறு என்ன, இவேண்ட அடுத்த ஸ்டோர் வந்து யாழ் ஸ்டோர், அதுவும் வந்து இதே ஐஎஸ்பெரியிலான் இருக்குது. ரெண்டு மேனேஜ்மெண்ட்டும் ஓனர்ஸும் ஒரே ஆக்கள் தான். இது பாகம் 1 போடுறேன். பாகம் 2வில் ஐஸ்பரி கடையை வந்து நான் போடுறேன் பாருங்க. சாரி, ஐஸ்பரி என்றேன், ஐஸ்பரியில் யாழ் ஸ்டோரை பற்றி போடுறேன். இது வந்து ஜஃப்னா ஸ்டோர், அது யாழ் ஸ்டோர். யாழ் ஸ்டோரை பாகம் 2 சொல்லி போடுறேன். வீடியோவை பார்க்குறீங்க தவறாமல் இந்த வீடியோவை லண்டனில் இருக்கிற தமிழாக்களுக்கு அனுப்புங்கோ. அந்த கீழுக்கு மணிகணி இருக்குன்னு தானே, அதில் அடியுங்கோ, அப்படியே சப்பி சிப்பி துப்பி விடுங்கோ. நாங்களும் அடுத்த கட்டத்துக்கு வளர்கிறதுக்கு என்ன நிறைய பேர் பார்க்குறதுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை, உங்களோட ஹெல்ப் தேவை. நீங்கள் ஒவ்வொரு வீடியோவே 4 பேருக்கு அனுப்பிக்கல எங்களோட சேனலும் வளரும், எங்களோட தமிழாக்களோட பொருளாதாரமும் வளரும். உதவி செய்வீங்களான்னு நினைக்கிறேன். வேறு என்ன கதைச்சி வீடியோ ஒழுக்கையில் முடிக்கிறேன். கேட்டிய கிளி உதுவும் ஒரு கதையண்டு.